தானம் பண்ணு, தானம் பண்ணுற, தானம் பண்ணால் அடுத்த பிரிவில் எங்கே இருப்ப நீ? ஒருத்தர் இவ்வளோ பெரிய கமாண்ட் எழுதியிருந்தாங்க. என்னவான்னு கேட்டாக்கா பாவ மன்னிப்பு தான் ஒரே வழியாம். ஏன்னா செத்துட்டு பிறகு உன் ஆத்மாக்குது இல்லை, அது சொர்க்கத்துக்கு போனால் நிலையாக அழகாக வாழுமா, நரகத்துக்கு போனால் திரும்பி வர முடியாதான், ஒரே வழியோடு இருக்குமா. ரெண்டுக்கு தான் மேலே என்ன ஆகுது? சொர்க்கம். ஏமாத்து நம்பர் ஒன்று என்னடான்னா கடவுள் சாத்தான், சொர்க்கம் நரகம், சரி தவறு. கதையை முடிச்சு வச்சுடுவான். இந்த சரின்னு சொன்னவனுங்கெல்லாம் கண்டுபிடிச்சதுக்கு பேர் என்ன? தானம். நானே சாப்பிட்டு நானே சந்தோஷமாக வாழ்ந்தேன்னா அது பேர் என்ன? கருமி. பாவம் செய்கிறான். அப்படியே இது எவ்வளோ கருமையாக இருந்தாலும் அடுத்தது யாருக்கே? யாருக்கேயா? பிள்ளைக்கு யாருக்கோ தானே குதிட்டு போகிறோம். எதுவும் போக முடியும்? நான் ரொம்ப கருமி, பணமாக சேர்த்து வச்சுக்கிறேன், இங்கெல்லாம் கொள்ளை வச்சு உங்ககிட்ட இருந்தெல்லாம் காசை வாங்கி வாங்கி யாருக்கும் எந்த செலவும் பண்ணுறது இல்லை, சத்சங்கம் நடத்துறது இல்லை, இல்லை அன்னதானம் பண்ணுறது இல்லை, சும்மா வந்து உட்காந்து மேக்கப் பண்ணிட்டு சத்சங்கம் வந்தால் கூட ஆயிரம் கூட ரெண்டாயிரம் கூடன்னு கேட்கறது. இதனாலே என்ன பண்ணுறது இல்லை, சேர்லாம் காலி ஆயிடுது. எத்தும் போவேன், யாரோ ஒன்று பகிர்ந்துட்டு தான் போய் ஆகணும். நேச்சர்னா தான், உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. உன் அளவு தான், கொள்ள அளவு தான். நூற்றி ஐம்பது இட்லி சாப்பிட்டு சுட்டுட்டு சாப்பிட முடியும்? என்ன தான் பண்ணி ஆகணும்? அதை வீண் தான். சாக்கடையில் எதுவும் போய் கொட்டா அங்கே நாலு பூச்சிக்குது சாப்பிட்டுக்கும். ஸோ பகிர்தல் நேச்சர், உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. நீ சேர்த்து வச்சிருந்தாலும் உன் சொத்தை திருடன் வந்து எடுத்துன்னு போயிடுவான், இல்லை உன் புள்ளியே திருடன் ஆகிடுவான், சோம்பேறி ஆகிடுவான். என்ன பண்ண முடியாதுப்பா. பகிர்தலை யாராலையும் என்ன செய்ய முடியாது, தடுக்கலாம் முடியாது. நேச்சர். நீயாவே மனசு வந்து பகிர்ந்துனா இன்னும் விசேஷம்தான். நான் பகிர்ந்துக்கினேன்னு சொல்கிறவன் புத்திசாலி, நான் தானம் பண்ணுறேன்றவன் முட்டாள். ஏன் தானம் பண்ணும்போது ஒரு திமிரு இருக்குது, எனக்கு ஒரு கெத்து, நான் என்ன பண்ணுறேன், கொடுத்து கொடுத்து என் கரங்கள் சிவந்து இருக்குதுன்னு வர சொல்லின்னு போய் சொல்லுங்கிறேன். பகிர்ந்துக்கிறவனுக்கு அந்த எண்ணமே வர்றதே இல்லை. ஏன்? பகிர்ந்துக்க தான் முடியும், எல்லாத்தையும் எனக்குன்னு வச்சுக்க முடியாது. ஸோ நீங்கள் எவ்வளோ தான் உங்களுக்குன்னு வச்சுருந்தாலுமே பகிர்தல் உங்களுடைய இயல்பு. இல்லைன்னா இயற்கை உங்ககிட்ட இருந்து என்ன பண்ணா பிடிக்கும்.